தன்னுடைய குடும்பம் பாதிக்குதுன்னா உடனடியாக போய் காலில் விழுவதற்கு கூட வந்து இந்த திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டா ஸ்டாலினுக்கும் சரி, அதே போன்று திரு மு கருணாநிதிக்கு கைவந்த கலை. அன்னைக்கு போய் போய் உடனே கவர்னரை பார்த்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணூட்டில், குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணூட்டலன்ற கதையாக தான் இன்றைக்கி மு க ஸ்டாலினுடைய அந்த கதையாக இருக்குது. வாய்க்கிலேயே கத்திட்டு இன்றைக்கி டெல்லியில் போய் தவம் இருக்காரு. பாவம் பிள்ளை பாசம், ஏன்னா பிள்ளையை காப்பாற்றணும் இல்லையா, அந்த பிள்ளை பாசம் அவர் இன்றைக்கி போய் டெல்லியில் ஒரு தவம் கிடந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்து மு க ஸ்டாலின் கிட்ட.
கூட்டத்தில் சிஎம் கலந்துருக்காரு சார், எப்படி பாக்குறீங்க? இது வருஷமா கலந்துக்கல.
மாநில உரிமைகள் மூன்று ஆண்டுகளா கிடைக்காத அந்த நிதியை பெற்றுக் கொடுக்க தான் கலந்து.
அதாவது வாய்ச்சொல்லில் வீரர், வாய்ச்சொல்லில் வீரர் அடின்னுவாங்க இல்லையா, அதுபோல் வாய்ச்சொல்ல வீரர். மாநில சுயாட்சின்னு சொல்லிட்டு ஒரு நிதி தன்னாட்சியை பதினேழு வருஷம் கோட்டை விட்டாங்க. நிதி தன்னாட்சியை மேம்படுத்துறதுக்கு அந்த காலகட்டத்திலே வந்து ஒரு பதினேழு வருஷம் முயற்சி பண்ணியிருந்தால் நமக்கு வந்து இன்றைக்கும் வந்து அரசியலமைப்பு சட்டத்திலேருந்து கரெக்டாக அந்த மாநிலத்துக்குரிய அந்த நிதிகள் வந்து கிடைச்சிருக்கும். ஆனால் பதினேழு வருஷம் கோட்டை விட்டாங்க. இப்போ வந்து பிள்ளை பாசம், அதாவது வந்து வெள்ளுடை வேந்தர்னு நம்ம வந்து சார் பிட்டி தியாகராயர் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் வெண்குடை வேந்தரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நவீன வெண்குடை வேந்தர்னா நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் வெண்குடை வேந்தராக இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்களில் இன்றைக்கி வந்து பார்க்கப்படுறாரு. வாய்க்கிலேயே கத்திட்டு இன்றைக்கி டெல்லியில் போய் தவம் இருக்காரு. பாவம் பிள்ளை பாசம், ஏன்னா பிள்ளையை காப்பாற்றணும் இல்லையா, அந்த பிள்ளை பாசம் அவர் இன்றைக்கி போய் டெல்லியில் ஒரு தவம் கிடந்து இன்றைக்கி வந்து இன்றைக்கி காத்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு வந்து மு க ஸ்டாலின் கிட்ட. கிட்டத்தட்ட மூணு வருஷம் போவாது. இப்போ போவார்னா அதுக்கு ஒரு விளக்கம் தராரு. அதை நிதி ஆயோக் கூட்டத்தில் நாங்கள் போய் பேசுவோம், ஏன் நான் நாலு வருஷம் போகல நீங்கள்? அப்போது குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணூட்டில், குப்புற விழுந்தாலும் மீசையில் மண்ணூட்டலன்ற கதையாக தான் இன்றைக்கி மு க ஸ்டாலினுடைய அந்த கதையாக இருக்குது. எனவே இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஈடினுடைய அந்த வலையில் இன்றைக்கி சிக்கியிருக்காங்க. இன்றைக்கி அதனால் வந்து உப்பு தின்பவன் தண்ணி குடிப்பது போல் தப்பு செய்தவர்கள் எல்லாம் எங்கெங்கேயும் ஓடி இருக்காங்களாம் இல்லையா? அதனால் ஈடியை பொறுத்தவரை விரைந்து நடவடிக்கை எடுத்து பிடித்து சட்டத்தை நிறுத்தி இந்த தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமாக, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு மன்னர் குடும்பமாக தம்மை வந்து பிரபலப்படுத்தி கொண்டு இன்றைக்கி ஒரு மன்னர் ஆட்சி போல் இன்றைக்கி ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த இந்த சர்வாதிகார ஆட்சியினுடைய அந்த முகத்திரை கிழிக்கின்ற வகையில் அந்த ஊழலெல்லாம் வந்து ஈடியை பொறுத்தவரை வெளிக்கொணர வேண்டும். அதற்கேற்ற வகையில் சட்ட நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் எடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த விருப்பமும் கூட.
சார், இடி ரைடுக்கெல்லாம் இடி ரைடுக்கெல்லாம் முதல்வர் பயப்படக்கூடியவர் கிடையாது.
ஆ
டெல்லி போயிருக்காருன்னு நம்ம வந்து விமர்சனம் பண்றோம்.
அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனை காப்பாற்றதான் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்றத.
இல்லை, இப்போ அது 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 ஏற்கனவே வந்து பொதுச் செயலாளர் பொறுத்தவரையில் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டாரு. எனவே அதையும் எதையும் நீங்கள் கம்பேர் பண்ண வேணாம். What is the current situation, இப்போ இப்போ என்ன நிலைமை நீங்கள் அதை நீங்கள் பார்க்கணும். இப்போதை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் செஞ்சுட்டு முழு பூசணிக்காயும் சோற்றுல மறைச்சிட்டு கடப்பாறை கடப்பா சுக்கு கசாயம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு சிரிச்சிச்சு சுக்கு கசாயம் சாப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி அவருடைய அந்த ஒரு நிலைமை இருக்கும்போது நாட்டில் அதை பற்றி பேசுங்க. எனவே அதான் அதை ஏற்கனவே அவர் விளக்கம் கொடுத்த நிலையில் இப்போ இருக்கிறது இப்போ இது இது இப்போ ஒரு தி திசை திருப்புற வேலை தயவுசெய்து பத்திரிகையால் செய்ய வேணாம். அதனால் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி அவருடைய அந்த திரு மு கருணாநிதி அன்னைக்கு வந்து ஆட்சியாக இருக்கும்போது அன்றைக்கு இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு கேபிளை அரசுடைமைக்கின்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கேபிளை அரசுடைமையாக்கின்ற அந்த சட்டத்தை கொண்டு வரும்போது உடனடியாக வந்து பதறி துடித்து போய் வந்து கவர்னரை பார்த்தாரு. கவர்னர் எதுக்கு தமிழ்நாட்டு நலனுக்கு பார்த்தாரு. அப்படி தன்னுடைய குடும்பம் பாதிக்குதுன்னா உடனடியாக போய் காலில் விழுவதற்கு கூட வந்து இந்த திமுகவுடைய தலைவராக இருக்கிற ஸ்டா ஸ்டாலினுக்கும் சரி, அதே போன்று திரு மு கருணாநிதிக்கு கை வந்த கலை. அன்னைக்கு போய் போய் உடனே கவர்னரை பார்த்தாரு. அந்த மாதிரி இன்னைக்கு தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு பெரும் ஆபத்து, இன்னைக்கு ஆபத்துனா ஊழலில் சிக்கி ஒரு இன்றைக்கு வந்து மாட்டிகிட்டு இருக்க இன்னைக்கு உதயநிதி அவரை காப்பாற்றுன்றதுக்காக தன்மானத்தை விட்டு இன்றைக்கு வந்து டெல்லியில் போய் இன்றைக்கு வந்து காத்துட்டு இருக்காருன்னா இதை விட ஒரு கேவலமான ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு முதலமைச்சர் இன்றைக்கு வந்து பெற்றிருப்பதாக இன்றைக்கு ஒரு வேதனை தருகின்ற ஒரு விஷயம்.